ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ போஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. வெனஸ்டேவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே என்னென்னலாம் மாட்டுப்பொங்கலுக்கு நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மாட்டுக்கு பால் கறந்து முடிச்ச உடனே மாடுங்க எல்லாத்தையும் கழுவிட்டு அதுங்களுக்கு வந்து தண்ணி கட்டிட்டு அடுத்தது கொண்டு போய் காட்டில் கொண்டு போய் விட்டுருவோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கட்டுத்தரையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுருப்போம். வந்த உடனே மாடுங்க திருப்பி வந்த உடனே அதுங்களுக்கு எப்பவும் போல் தீனி தீவனம்லாம் வச்சுட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து வைக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நைட் டைம் ஆயிடுச்சு. ஃபுல்லாக எல்லா மாடு ஆடு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கட்டுத்தரையை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு அதுங்களுக்கு தீவ தீவனம்லாம் கொண்டு வந்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப ஆயிடுச்சு. இப்போ வந்து வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கன்றுக்குட்டி போட்டிருக்கு, ஜாலியாக குதிச்சு விளாண்டுட்டுருக்கு. அதை தான் நான் கவர் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இதுங்க நல்லா குதிச்சு விளையாடுறத வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு. நான் கரெக்டாக வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஓடவே இல்லை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரே ஓட்டம்தான், அப்படியே தலை தெறிக்க ரெண்டும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த பக்கம் இந்த பக்கம் இது போய் அது மேலே விழுக, அது போய் இது மேலே விழுக, அந்த அளவுக்கு ரெண்டும் ஓடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதுகெல்லாம் விளையாண்டு முடிக்கிற சமயத்தில் தான் நான் வீடியோ எடுத்தேன். பால் குடிச்சு முடிச்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் பயங்கரமாக அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடும். இப்போ வந்து பால் கறந்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு எல்லாத்தையும் வந்து நல்லா தண்ணி ஊற்றி குளிப்பாட்டிட்டு கொண்டு போய் காட்டில் கட்டினோன்னா மேய்ஞ்சிட்டு நல்லா காஞ்சிரும், ஈரமெல்லாம் காஞ்சிரும். மறுபடியும் ஈவினிங் வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும் அப்படின்ட்டு மாட்டை கொண்டு போய் காட்டில் கட்டுறதுக்கு முன்னாடியே நல்லா வந்து நாங்கள் கழுவிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு இந்த கன்றுக்குட்டி கூட ஜாலியாக விளாண்டுருக்கிறா. முன்னாடியெல்லாம் கன்றுக்குட்டி பார்த்தாலே பயப்படுவா, இப்போ ஜாலியாக விளாட்றா. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பெரிய மாடு தான் கழுவிட்டுருக்குறோம். ஃபஸ்ட்டு பெரிய மாட்டை கழுவுனதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரே அழுக்கு, ரொம்ப நாளாக கழுவாத இருந்தனால. முன்னாடி வந்து ஒரு மாடு ரெண்டு மாடு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஏதோ எங்கள் வீட்டில் ஒரு ஆள் மாதிரி நாங்கள் பார்த்துக்குவோம். ஒரு வாரத்தில் ஒரு தடவை கழுவி விட்டுட்டு அதுக்கு வந்து சாம்பிராணி போடுறது ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். புதுசாக ஒரு மாடு இருக்கும்போது ஃபஸ்ட்டு பெரிய மாடு தான் ஒரு மாடாக இருந்தால் அதை தான் எங்கள் பொண்ணு மாதிரி பார்த்துக்குவோம் நாங்கள், அந்த அளவுக்கு கேர் பண்ணிக்குவோம். இப்போ வந்து நிறைய மாடுங்க சேர்ந்தங்காட்டி கவர் பண்ண முடியல, எல்லாமே வந்து எங்களால் கவனிக்க முடியல. இப்போ அடுத்தது வந்து குட்டி மாடு, இவ வந்து லாஸ்ட்டாக வந்தவ, இவ தான் வந்து கழுவிட்டு இருக்கிறோம். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கன்று போட்டிருக்கிறதுனால கன்று போட்ட உடனே வந்து நல்லா சுடுதண்ணி வச்சு கழுவி விடுவாங்க. இருந்தாலும் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டர்ட்டி ஆகிட்டே தான் இருக்கும். எல்லாம் வந்து இப்போ தான் போட்டு தேய்ச்சி நார் வச்சு தேய்ச்சி அந்த தேங்காய் நார் மாதிரி இருக்கும், அதை வந்து வச்சு தேய்ச்சி கழுவிட்டு இருந்தாங்க.
சாணி வந்து போட்டுட்டு காலில் போட்டு முதி முதின்னு முதிச்சு அதை மறுபடியும் வந்து ஈயை வந்து விரட்டுறதுக்காக அதை வந்து அப்படியே கண்ணு காதெல்லாம் தேய்ச்சிக்கும். காலை சாணியெல்லாம் கண்ணு காதெல்லாம் பட்டுக்கும். எல்லாம் ஏகப்பட்ட அழுக்காக தான் இருக்கும். இங்கே வந்து பாருங்க, எங்கள் அம்மா அந்த குட்டி பையனுக்கும் கழுவி விட்டாங்க. தண்ணியை ஊற்றி அடித்து அது வந்து பாவம் படுத்துருக்குது. ஃபஸ்ட்டு வந்து கண்ணுக்குட்டியெல்லாம் கழுவுறேன்னு தான் இருந்தேன். ஏன்னா டெய்லியும் அவங்க அம்மாவே நல்லா நக்கி விட்டுருவா. பால் க பால் குடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சிரும். அதனால் வேண்டாம்னு நினச்சோம். சரி வேண்டாம் எல்லாத்தையும் கழுவி விட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த ரெண்டுக்கும் லைட்டாக அடிச்சு விட்டாங்க. இது பாருங்க போய் ஒளிஞ்சு போய் நிற்கிறத. இது உள்ளே போயிட்டு வர மாட்டேன்னு நின்றுட்டு இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்து தான் கழுவணும். அவளை பிடிக்கவே முடியல, ஒரே ஓட்டம், பயங்கரமான ஓட்டம். அடுத்து இவளுக்கு அடிச்சு விட்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா எங்கள் மாடு கண்ணு போட்டது வந்து இவங்க வந்து பொண்ணு, இன்னொருத்தன் வந்து பையன். பையன் ஒன்று பொண்ணு ஒன்று, ரெண்டு பேர் இருக்காங்க. இன்னொருத்தனோட பையனை வந்து வித்துட்டாங்க. இப்போ எல்லாம் கழுவி விட்டு ரெடியாக இருக்காங்க. சூப்பராக எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க கழுவிட்டு குளிச்சுட்டு. அடுத்து வந்து தோட்டத்துக்கு தான் போக போகிறாங்க. பாருங்க எல்லாம் எப்படி நிற்குதுன்ட்டு. கொஞ்சம் குளிராகவும் இருந்துச்சு. ஒரு எட்டரைக்கு வந்து குளிச்சு விட்டாங்க. கொஞ்சம் பனியும் இருந்தது. அதனால எல்லாம் அப்படியே குருவிட்டு நிற்கிது. இப்போ வந்து எல்லாம் தோட்டத்துக்கு போகிறாங்க. போயிட்டு நல்லா மேய்ஞ்சிட்டு ஈவினிங் வந்து ஒரு மூணு மணிக்கு பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. பிடிச்சிட்டு வந்துட்டு காவி வந்து கொம்புக்கு பூசிட்டு அடுத்தது தண்ணியெல்லாம் காட்டிட்டு பால் கறந்துட்டு அப்புறம் தான் பொங்கல் வைக்கிற மாதிரி பிளானு. ஒரு அஞ்சு மணிக்குள்ளே பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். எல்லா மாடு ஆடு குளிப்பாட்டிட்டு அதுகளுக்கு தீனி கொண்டு வந்து எங்கள் அம்மா டயர்ட் ஆயிட்டாங்க. நானும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஹெல்ப் பண்ணேன். அப்பா வந்து வேற ஒரு வேலை இருக்குன்னு போயிட்டாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொங்கல் வைக்க லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து மாடெல்லாம் வந்து பிடிச்சிட்டு வெளியே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாணி வந்து முன்னாடியே எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வைக்கப்புல் வந்து எல்லா இடத்துலையும் அப்படியே ரொம்ப பரப்பி விட்டுருந்தாங்க. ஒவ்வொரு தடவையும் போடும்போது வந்து அந்த கூலமாட்டு இருக்கிற பில்லெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல விழுந்துரும். அதெல்லாம் சரி கூட்டி எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அங்கங்கே மரத்தில் இருந்த இலைங்கெல்லாம் கொட்டி கிடந்தது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து கட்டத்தரையை க்ளீன் பண்ணால் தான் அந்த பொங்கல் வைக்கிற ஒரு இந்த வைப்பு வந்து வரும். இப்போ பாருங்கள், நீட்டாக க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டேன். இந்த ரெண்டும் தான் இங்கே இருக்க மீதி மாடெல்லாம் வந்து தோட்டத்துக்கு போயிருச்சு. பாவம் இந்த ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த அடுத்த பக்கம் ஆட்டுக்கட்டு தரைக்கு வந்தாச்சு. இங்கே வந்து ஒவ்வொரு குட்டியாக க்ளீன் பண்ணணும். வந்து குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் லூஸ் மோஷன் ஆகி ஃபுல்லாக ஒரே டர்ட்டி தான். எப்படியும் ரெண்டு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்க ஒரு வாரத்துக்கு அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் வந்து கொஞ்சம் அழுக்கு நிறையவே இருந்துச்சு. இவன் வந்து கெடா வந்து ஃபுல்லாக ஒரே டர்ட்டி தான். அதுக்கு ஒரே ஜாலி தான். இது எப்படி வேணாலும் எனக்கு குளிப்பாட்டுங்க அப்படின்னு அது நின்றுக்குச்சு. நானும் எங்கள் அம்மாவும் போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சி குளிப்பாட்டியாச்சு. அதுக்கும் ஒரே ஜாலி தான். பாருங்க எப்படி நிற்குதுன்னு. மற்ற ஆடெல்லாம் பயங்கரமாக இடிச்சுட்டு ஓடிருச்சு. பைப்பையே ஒன்று உடச்சு விட்டுருச்சு. இவன் மட்டும் அப்படியே நின்றுட்டு இருந்தான். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணு தான் எடுத்துட்டு இருக்கிறா, அதனால கொஞ்சம் கிளியராக இல்லை. வீடியோ எடுக்க ஆள் யாரும் இல்லை, அதனால நான் வந்து அதில் நிறைய வந்திருக்க மாட்டேன். என் பொண்ணு தான் அப்பப்போ எடுத்து கொடுத்தா. இவன் பாருங்களேன், ஒரு பத்து நிமிஷமா வந்து நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, நான் நிக்கிறேன் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கிறான். எங்க அம்மா சோப்பு போட்டு தேய்ச்சி தேய்ச்சி குளிப்புறத பாருங்க. ஒரு மாதிரி வெள்ளை கலர்ல இருந்தவன் இந்த மண்ணுல போட்டு புரண்டு புரண்டு புரண்டி ஒரு செம்மி கலர்ல மாறிட்டான். ப்ரௌன் கலர்ல இருந்தான். அப்போ தேய்ச்சி குளிச்சதுக்கு அப்புறம் பாருங்க எல்லாம் எப்படி இருக்குதுன்ட்டு. பாதி குட்டியெல்லாம் வரமே மணந்துருச்சு. எல்லாம் சோளத்தை போட்டு தான் பிடிச்சோம். பிடிச்சி எல்லாம் கம்ப்ளீட்டா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டுத்தரையும் வந்து புழுக்க எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டுத்தரையும் ரெடியாக இருக்கு. இப்போ வந்து மாட்டை வந்து நாங்கள் பிடிச்சிட்டு வந்தாச்சு. பிடிச்சிட்டு வந்தோடனே தண்ணி காட்டிட்டு இப்போ வந்து காவி பொடி வந்து கொம்புக்கு போட்டுடலான்னு போட்டுட்ருக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் பெயிண்ட்டு தான் வீட்டிலேருந்து எடுத்து வந்து அடிச்சு விடலான்னு பார்த்தேன். சரி, மாட்டு பொங்கல்னா மாட்டு பொங்கல்னா வந்து காவி பொடி தான் போடுவோம் அப்படின்ட்டு அம்மா வந்து காவி பொடியே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு காவி பொடி தான் நாங்கள் வந்து கொம்புங்க எல்லாத்துக்கும் போட்டுட்ருக்குறோம். இது வந்து கா கொம்புக்கு வந்து காவி பொடி போட்டுட்டு அந்த கையில் வந்து கை பதிகிற மாதிரி வந்து எல்லா பக்கமும் வச்சுடுவோம். அதை வந்து கண்ணு பட கண்ணு படாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாடு ஃபுல்லாக வந்து அந்த கையை வந்து க காவி பொடியில் காய்ச்சி இந்த இந்த க பிரிண்ட் மாதிரி வைப்போம். பாருங்க, எல்லா பக்கம் எல்லா மாட்டுக்கும் வச்சாச்சு. காவி பொடி அடித்து பொட்டு வச்சு இப்போ வந்து பொட்டும் வச்சிட்ருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடுங்க ஆடுங்கெல்லாம் பாருங்க எந்த ஓட்டம் ஓடுன்ட்டு. ஃபஸ்ட்டு தீனி தான் போடுறாங்கன்னு நினச்சிட்டு கொம்புக்கு பூசினோடனே கெடாயும் விட மாட்டேன்ட்டான். அப்புறம் பிடிச்சி எல்லாத்துக்கும் பூசி விட்டாச்சுங்க பாருங்க. பிடிச்சி பிடிச்சி தான் பூசுறேன், நிற்க மாட்டேன்ருச்சு எல்லாம். முன்னாடிலாம் வந்து நாங்கள் போனாலே வந்து எங்கள் மேலே வந்து விழுகும். இன்னைக்குன்னு பார்த்தா எல்லாம் பயந்துக்குச்சு எங்களையே, என்னடா குளிப்பாட்டி விட்றாங்க என்னென்னமோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு. பாருங்க விடவே மாட்டேன்ருச்சு. அந்த ஆடெல்லாம் வந்து அது வேற எல்லாம் மாசமா இருக்குது, எல்லாம் கீழே உளுந்து மேலே உளுந்து ஓடுது. பயமா இருந்துச்சு எங்களுக்கு வேற. பாருங்க சோளத்தை போட்டு தான் அப்படியே பூசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் கொம்புக்கெல்லாம் விடவே மாட்டேன்ருச்சு. சும்மா அந்த கையை வச்சு வச்சு எல்லா பக்கமும் காவிப்பொடி வச்சு எல்லாம் தொடச்சி விட்டாங்க.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம், விடவே மாட்டுருச்சு. அதான் சோளத்தை போட்டு பிடிச்சிட்டோம். இப்போ வந்து பிள்ளையாரெல்லாம் வச்சு தெப்பக்குளம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். மாடு வந்து இந்த இடத்துல முதிக்கணும், அதுக்காக வந்து தெப்பக்குளம் ரெடி பண்ணி பிள்ளையாரெல்லாம் வச்சாச்சு. இப்போ வந்து அம்மா பால் கறந்துட்டுருக்குறாங்க. பால் கறந்து முடிச்சுட்டு பொங்கல் வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம் நாங்கள். இப்போ வந்து அம்மா குளிச்சுட்டு வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் வந்து கோலமெல்லாம் போட்டுட்டு அங்கே வந்து பிள்ளையார் வச்சு கரும்பெல்லாம் வச்சு தெப்பக்குளம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அம்மா பால் கறந்துட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த கொடியை வந்து கழுத்தில் மாட்டி விடுவாங்க, முடக்கத்தான் கொடி, அதை வந்து கொண்டு வந்திருக்காரு. அடுத்தது அகத்தி தலை வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு கை கொடுப்போம், அதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து அம்மா குளிச்சுட்டு வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு கெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணா வந்திருந்தாரு, அண்ணாவோட பொண்ணும் வந்திருந்தா. அவளும் என் பொண்ணும் ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. பொங்கல் வைக்கிறத பார்த்துட்டு சரி நம்ம வீட்லேயும் பொங்கல் வைக்கிறோம் அப்படின்ட்டு இவ வந்து இன்னைக்கு தான் பொங்கல் வைக்காதே பார்க்குறா என் பொண்ணு. பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. சக்கரை பொங்கல் தான் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பாருங்க, கிழக்கு பக்கமாகவே அழகாக பொங்கிருச்சு. ஒரே ஹாப்பி தான் எங்களுக்கு. இப்போ வந்து சரி சக்கரை பொங்கல் தான் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். சக்கரை பொங்கலே வச்சாச்சு. மாட் மாட்டு பொங்கலுக்கு வந்து வெண்பொங்கல் வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் நாள் வந்து சக்கரை பொங்கல் வச்சு வாசல் பொங்கல்னு சொல்லி வைப்பாங்க. அடுத்து வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து வெண்பொங்கல் வைப்பாங்க. நாங்கள் வந்து சரி சக்கரை பொங்கலே வச்சுக்கலாம், ரெண்டு பொங்கலும் ஒரே நாளில் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சாச்சு. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து மஞ்சள் கொத்து வந்து நான் கட்டிகிட்ருக்கேன். இப்போ பூஜை முடிச்சுட்டு மாடுங்களுக்கெல்லாம் நம்ம பிரசாதம் கொடுத்துடலாம். பாருங்க, இங்கே தான் வந்து நாங்கள் பூஜைக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அம்மா வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து எத்தனை மாடு இருக்கோ அத்தனை மாட்டுக்கு வந்து படையல் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. படையல் போட்டுட்டு சக்கரை பொங்கல் அப்புறம் வாழைப்பழம் எல்லாம் வச்சு வந்து மாட்டுக்கு கொடுப்பாங்க பூஜை முடிஞ்சதுக்கப்புறம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அகத்தி தலை நாங்கள் வச்சுருக்கோம் பாருங்க, அது ஒவ்வொரு கத்தை கொடுப்போம். கொஞ்சம் பகல்லையே எடுத்ததுன்னா எல்லாம் கிளியராக தெரிஞ்சிருக்கும். சரி வந்து மேக்ஸிமம் எங்கள் ஊர் சைடே பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்து சாமி கும்பிடுவாங்க. நைட்டு தான் நடக்குமே. ஏ நாங்கள் வந்து கொஞ்சம் ஏர்லியராக பண்ணிடலாம்னு நினச்சோம். சரி எல்லா மாடு ஆடெல்லாம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து வந்து நேரத்துலேயே நாங்கள் வந்து பொங்கல் வச்சு வீடியோ போடுறேன். இப்போ வந்து ஒவ்வொரு மாட்டுக்கும் போய் தீபாராதனை காட்டிட்டு இப்போ வந்து தீர்த்தம்லாம் போட்டுடுவாங்க. தீர்த்தம் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் திருநீர் வந்து போட்டுடுவாங்க. இப்போ வந்து அந்த அந்த கொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பாருங்க, முடக்கத்தான் கொடி. அதை வந்து கழுத்தில் மாட்டுறதுக்கு எந்த மாடும் நிற்க மாட்டேன்ருச்சு. சரி இவங்களுக்கு குட்டி மாட்டுக்காவது மாட்டி விடலாம் பார்த்தா அவளும் நிற்கவே மாட்டேன்ட்டா. கடைசியில் மாட்டி விட்டுட்டேன் பாருங்க, எப்படி பயந்து நடுங்கிட்டு இருக்குதான்ட்டு, எதையோ மாட்டி விட்டுட்டாங்கன்ட்டு ரெண்டும் மாற்றி மாற்றி பார்க்குது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு போய் தீர்த்தெல்லாம் போட்டு வரலான்ட்டு இப்போ அங்கே போயிட்டுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தே பயந்து நடுங்கிட்டு இருந்தது. இப்போ வந்து தீபாராதனைலாம் கொண்டு போகும்போது எல்லாம் பயந்து ஓடுது, யாரோ வந்திருக்கிறாங்கன்னு. இப்போ அண்ணா வேற கூட வரங்காட்டி அது எல்லாம் வேற ஆளுங்க. நாங்கள் போனால் வந்து கொஞ்சம் அப்படியே நிற்கும், பயப்படவே பயப்படாது, எங்களோட வந்து நிற்கும். புதுசாக யாராச்சும் உள்ளே வந்துட்டாங்கன்னா எல்லாம் எங்கே போய் நிற்குதுனே தெரியாது, சுற்றி சுற்றி ஓட ஆரம்பிச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.